ஆஃபியத்து சலாமத்துக்கு இன்ஷா சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். எப்போவுமே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி ஆரம்பிக்கணும் அல்லாஹ் சொல்கிறான். ஏன்னா அவனுக்கு பு அவனை புகழ்கிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம என்ன துவா செய்கிறோம்? நாங்கள் பாடம் படிக்க போகிறோம். உன்னுடைய கலாமை, அந்த கலாமை எங்கள் மனசில் உள்ளத்தில் வசந்தமாக்கி வையல்லாம். எல்லா இபிலிசான தீமையிலேருந்து எங்களை பாதுகாத்து நாங்கள் ஓதுறதை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியமாக ஆக்கி வையலாம். இம்மைக்கும் மறுமைக்கும் அதனுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் எங்களுக்கு கிடைக்க கிருபை செய்யலாம். எல்லா இபிலிசான தீமையிலேருந்தும் நீ படைத்த தீமையிலேருந்தும் பாதுகாத்து ரப்பி ஜிதினி இல்மா, எங்களுடைய கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வையலாம் அப்படின்னு கேட்டுட்டு என்ன செய்யணும்? சொல்ல ஓதணும். ஓதுறதுனால செலவா சொல்லிவிட்டு அல்லாட்ட அழுது துவா செய்யுங்க. நானும் உன்னுடைய கலாமை ஓதி உன்னுடைய எல்லா நன்மைகளையும் அடங்கின பாபா கரையாளன்னு சொல்லிக்கங்க. இந்த குரானை ஓதுனதுனால எவ்வளோ ராமத்து பரக்கத்து இருக்குன்னு அது ஓதுனவங்களுக்கு தான் தெரியும் இன்ஷா அல்லாஹ். சரி, இன்னைக்கு பாடம் என்ன படிக்க போகிறோம்னா சொல்லித்தரேன் கேளுங்க. குரானில் வந்து இன்னைக்கு இப்படி நினைவு வந்துச்சு எனக்கு. பன்னிரெண்டாம் பக்கம், பன்னிரெண்டாம் பக்கத்தை எடுங்க. பன்னிரெண்டாம் பக்கத்தை எடுத்தால் நான் சொல்லி கொடுக்கறது உங்களுக்கு தெரியும் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு வந்து நீல வார்த்தை படிக்க போகிறோம். நீல வார்த்தை அப்படிங்கிறது என்ன சொன்னேன்ல, கண்ணன் ஊர் போய் சேர்ந்தான் அப்படின்னு என்ன நீல வார்த்தை. அது மாதிரி இந்த ப குரானில் இன்னும் தனித்தனியாக சின்ன சின்ன வார்த்தையாக தான் வரும். இந்த இடையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீல வார்த்தையை நம்ம பழகிக்கணுங்கிறக்காக வேண்டி சேர்த்து சொல்லியிருக்கான். லாயிலாக இல்லா அந்த சுபானக்க இன்னி குன்து மினல் ஆலிமீன். லாயிலாக இல்லா அந்த சுபஹானக்க இன்னி குன்து மினல் ஆலிமீன். அப்போ இதை எப்படி படிக்கணும்னு நான் சொல்லித்தரும்போது நீங்கள் குரானை வச்சு நீங்கள் பார்க்கணும். லாயிலாக லாமல் சர்லா போட்டு அதில் மேலே சபர் வச்சுருக்காங்க. அழிப்புக்கு சேரு லாயி லாமல் சர்லா. இந்த சொன்னேன்ல, இந்த கோடு இந்த பக்கம் வலது பக்கம் சேர்ந்துருந்தா அது லாமு. அது சேராமல் இருந்தால் வலது பக்கம் அந்த அந்த நீல கோடு சேராமல் இருந்தால் அழிவாயிரும். அந்த அழிவுக்கு குட்டி அழிவு மேலே வச்சுருக்காங்க. அப்போ கேக்கி மேலே சபர் இருக்குது. அப்போ லாயி லா ஹ லாயி லாக. மறுபடியும் சொல்லித்தரேன். மறுபடியும் மறுபடியும் யாரும் தெரியலைன்னு குழம்பக்கூடாது. லாமலி சர்லா பன்னிரெண்டாம் பக்கத்தில் இருக்குது. லாமலி சர்லா அலிசரி லாமலி சபர்லா ஹே சபர்கா லாயி லாக. இல்லா இல்லைன்னா அழிவுக்கு சேர் இருக்குது. லாமலி சர்லா வந்து மேலே சத்து வச்சுருக்கு. அப்போ நேரம் ரெண்டு லாம எல்லாருக்கும் தெரியும். சத்து இருந்தால் என்ன ரெண்டு ரூபா காயின்ஸு. அப்போ ரெண்டு எழுத்து ரெண்டு ரூபா அதில் இருக்குது. ஒரு ரூபாய் நம்ம எடுத்து முதல் எழுத்துக்கு கடன் கொடுப்போம். அப்போ மிச்சம் ஒன்று இருக்கும், அதை பார்த்துங்க. அப்போ லாமல் சர்லா வந்து சத்து வச்சுருக்காங்க. அப்போ அலிபில் ஒரு லாம தூக்கி போட்டிங்கன்னா அலிப்லாம் சேரி இல், மிச்சம் ஒரு லாம் இருக்கும், லாமல் சர்லா. அப்போ இல்லா அலிப்லாம் சேரி இல் லாமல் சர்லா இல்லா. அலிப்லாம் சேரி இல் எப்படி வந்துச்சு? லாமுக்கு சத்து வச்சதுனால ரெண்டு லாமத்துக்கு ஒரு லாம அலிபுல போட்டனால அலிப்லாம் சேரி இல், அலிவுக்கு என்ன இருக்கோ அந்த சேரை சொல்லணும், சேர்க்கிற லாமுக்கு உள்ளதை சொல்லக்கூடாது. லா அலிப்லாம் சேரி இல் லாமலி சர் லாமலி சர்லா ஏன்னு சொல்கிறான்? மிச்சம் உள்ள லாமுக்கு மேலே உள்ள சபரை சொன்னால் தான் லான்னு வரும். அலிப்லாஞ்சேரியில் லாமலி சர்லா இல், அலிப்லாஞ்சேரியில் லாமலி சர்லா இல்லா. ம் அப்புறம் அந்த அழிவுக்கு சபர் வச்சுருக்காங்க. நூனுக்கு ஒரு நொக்கத்து மேலே இருக்கும், அந்த ரவுண்டு வராது, புற மாதிரி உள்ள ரவுண்டு வராது, வெறும் நொக்கத்து மட்டும்தான் இருக்கும். அந்த நொக்கத்துக்கு மேலே சுக்கன் இருக்குது. சுக்கன் இருந்தால் என்ன செய்வோம்? ஒரு ரூபா. அந்த ஒரு ரூபா எடுத்து என்ன செய்வோம்? முதல் எழுத்துல சேர்ப்போம். முதல் எழுத்து இங்கே என்ன இருக்குது? அழிவு இருக்குது. அழிவு நூன் சரியின் அழிவு நூன் சபர் அன் நூ நூன் சபர்னா தேசவர்த்தா அந்த அழிவு நூன் தர அன் தேச தேசவர்த்தா அந்த அழிவு நூன் தவற அன் தேசவர்த்தா அந்த இல்லா அந்த. மறுபடியும் சொல்கிறேன், அழிவுக்கு சபர் இருக்குது, நூனுக்கு சுக்கன் இருக்குது. அப்போ அழிவு நூன் தவறு அன், தேக்கி சபர் இருக்குது. ரெண்டு நொக்கத்து வச்சா தே, வெறும் தே நொக்கத்து மட்டும்தான் வச்சுருப்பாங்க, அதை நம்ம தே சொல்லணும். அப்போ தே சபர்த்தா அந்த. மறுபடியும் சொல்லித்தரேன், லாயிலாக இல்லா அந்த, லாயிலாக இல்லா அந்த. எழுத்துக்கூட்டி படிச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் நட போடிங்க. நடனா என்ன சேர்த்து வாசிக்கிறது. இப்போ சொன்னேன்ல, ம கண்ணன் ஊர் போய் சேர்ந்தான் அப்படிங்கிற வார்த்தையை வச்ச சொல்கிற மாதிரி லாயிலாக இல்லா அந்த அப்படின்னு நம்ம சேர்த்து படிக்கணும். சேர்த்து படித்தாதான் குரான் ஓத முடியும். லாயிலாக இல்லா அந்த சொல்லி தந்துட்டேன். அப்புறம் சுபஹானக்க, சீனுக்கு பேசு இருக்குது, நுக்கத்து கீழே வச்சா பே, பேக்கு மேலே சுக்கன் இருக்குது, பே சீம் பே பேசு சுபு. இப்போ ஹேக்கி அழிவு வச்சுருக்கோங்க மேலே, ஹேல் சர்ஹா சுபஹா. இந்த நுக்கத்து வந்துட்டு பாருங்க, ஒரு நுக்கத்து மேலே இருந்தால் நூனு, நூன் சபர்னா சுபஹான, காவ் சபர்கா சுபஹானக்க. மறுபடியும் சொல்லித்தரேன், சீனுக்கு பேச்சு மேலே வச்சுருக்காங்க, நுக்கத்து கீழே இருந்தால் பே, மே மேலே உள்ள பேக்கி சுக்கன் வச்சுருக்காங்க, சீன் பே பேசு சுபு. ஹேக்கி அழிவு வச்சுருக்காங்க, ஹேல் சபர்கா. ஹே சாஞ்சு படுத்துன்னு சொல்லியிருக்கேன், நீளமாக இருக்காது, நிற்காது, நீளமாக சாஞ்சு சா சாய்வாக படுத்துருப்பாங்க, அது ஹே நம்மளாக கண்டுபிடிக்கணும். நான் சொல்லி கொடுத்துருக்கேன், நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஹேல் சர்கா சுபகா. நூனுக்கு சபரு, நூ நூனுனா என்ன? ஒரு நொக்கத்து மேலே இருக்குது, நூன் சபர்னா காவ் சர்க்கா சுபகானக்க. அப்புறம் இன்னி அழிவுக்கு சேர் இருக்குது, இங்கே நூனுக்கு வந்து நொக்கத்து மேலே வச்சுருக்கு. அப்போ அதுக்கு என்ன வச்சுருக்கு? ச சத்து வச்சுருக்காங்க. சத்து வச்சா ரெண்டு நூனு. அப்போ என்ன செய்வோம்? ஒரு நூனை தூக்கி முதல் தூக்கி சேர்த்து சொல்லுவோம். எப்போவுமே சத் சுத்தன் ச சுக்கன் சத்து இருக்கான்னு தான் அரபு பாடத்துலேயே பார்க்கணும். பார்க்காம எந்த இடத்தையும் நம்மளாக ஓதக்கூடாது. சுக்கன் இருக்கா சத்து இருக்கான்னு முதல்ல கடை கண்ணால் பார்த்துட்டு தான் நம்ம ஓதணும். சுக்கன் சத்து இல்லைன்னா நம்ம வெறுமனே ஓதலாம். சுக்கன் சத்து இருந்தால் ரெண்டு ரூபா சத்து இருந்தால் ரெண்டு ரூபா காயின்ஸு ஒரு ரூபா தூக்கி முதல்ல போட்டுக்கிறணும். சுக்கன் இருந்தால் ஒரு ரூபா காயின்ஸு ஒரு ஒரு எழுத்தை தூக்கி முதல்ல போட்டுக்கிறணும். அப்படி ஓதுனா தான் நம்ம அரபு எழுத்து ஓத முடியும். இப்போ அலிஃப் நூன் சரி இன் நூனியே சேர் நீ, ம மிச்சம் உள்ள நூனுக்கு கீழே சேர் வச்சு சேர் வச்சுருக்காங்க. ஏ ஏ வச்சுருக்காங்க. மிச்சம் உள்ள நூனுக்கு சேர் இருக்குது, ஏக்கு சுக்கன் வச்சுருக்காங்க. அப்போ நூனியே சேர் நீ இன்னி அலிவ் நூன் சரி இன் நூனியே சேர் நீ இன்னி. ம் இன்னி குந்து. இந்த சொன்னேன்ல கோண கோடா வந்தால் அது காவாமாயிரும். காவுனா எந்த காவு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த காவு, இந்த காவு தான் இந்த கோணக்கோடு. கோணக்கோடு இருக்குது பாருங்கள், குரானில் இருக்குது பாருங்கள். நானும் எழுதியிருக்கேன். இந்த இருக்குது கோணக்கோடு. அந்த கோணக்கோடு தான் இங்கே காவு. அப்போ காவுக்கு பேச்சு இருக்குது. நூனுக்கு சுக்கன் வச்சுருக்காங்க. காவுன்னு பேச்சு குன், தே பேச்சு து, குன் து. மறுபடியும் சொல்லித்தரேன். அந்த கோணக்கோடு தான் காவு. காவுக்கு பேச்சு இருக்குது. ஒரு நொக்கத்து மேலே வச்சுருக்காங்க, அதுக்கு சுக்கன் இருக்குது. முதல் நம்ம சேர்ப்போம். முதல் இங்கே வந்து காவு, காவுன்னு பேச்சு குன், தே பேசுத்து குன்து, இன்னி குன்து. மினல் லாலிமீன், மினல் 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 லோ லோ வந்திருக்கு. மீன் சரி மீ நூலாஞ்சபர் நல். லோக்கு என்ன வச்சுருக்காங்க? சத்து வச்சுருக்காங்க. அப்போ ரெண்டு நோ ரெண்டு ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா காயின்ஸு. அப்போது ரெண்டு லோயில் ஒரு லோயத்துக்கு நூலில் போடணும். அப்போ நூலாஞ்சபர் நல் மினல். மிச்சம் உள்ள லோய்க்கு சபர் மேலே வச்சுருக்காங்க, அழிவு வச்சுருக்காங்க. அப்போ என்ன செய்யணும்? லாலி சர்லா மினல்லா நீட்டணும். மினல்லா அழிவு வாவு ஏ வந்து ஏ வந்தால் நீட்டி சொல்லணும் துணை எழுத்து. அப்புறம் லாமுக்கு சேர் வச்சுருக்காங்க. மினல் லாலி மினல் லாலி மீன். மீமுக்கு இந்த மீன் சுழிச்சிருக்கு. மீமுக்கு சேர் வச்சுருக்காங்க, ஏக்கி சுக்கன் வச்சுருக்காங்க. மீமியே சரி மீ மினல் லாலி மீ நூன் சவர்ணா மினல் லாலி மீனை. மறுபடியும் சொல்லித்தரேன். சுபஹானக்க இன்னி குந்து மினல் லாலி மீன். மினல் லாலி மீன் எழுத்து சொல்லித்தரேன். மீன் சரி மீ நூன்லாஞ்சபர்னல் மினல் லோன் சர்லா மினல்லா லாம் சல்லி மீமியே சரி மீ மினல் லாலிமி நூன் சவர்ணா மினல் லாலிமீன. மறுபடியும் மறுபடியும் சொல்லி சொல்லி சேர்த்து சேர்த்து படிக்கணும். மீன் சரி மீ முதல்ல சொல்லிவிட்டு மீ காற்றுல விட்டுறக்கூடாது. நூலாஞ்சபர் நூன் லோ சபர் நல் மினல். அந்த மீயோட நூனை சேர்க்கணும். மீ லோல லோயை சேர்த்து தான் மினல் வரும். அப்போ மிச்சம் இருக்கிற லோயா லாமல் லோ சர்லா சொல்கிறோம் மினல்லா. அப்புறம் லாம் லி மினல் லாலி. ஒவ்வொரு எழுத்தாக சேர்த்தா தான் நட வரும். அப்புறம் மிமி சரி மீ மினல் லாலி மீ நுண் சவர்ணா மினல் லாலி மீன. என்னாச்சு? லாயிலாக இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன். லாயிலாக இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன். இவ்வளோதான் சொல்லித்தர முடியும். நீங்கள் தான் என்ன செய்யணும்? திரும்ப திரும்ப போட்டு ஓதிக்கிறணும். இது வந்து குரான் வந்து பன்னிரெண்டாம் பக்கம். ஆமாம், இன்னைக்கு ஞாபகம் இந்த பக்கத்தை சொன்னால் நீங்கள் பார்ப்பீங்க. ஓ, உங்களுக்கு நம்பர் சொல்லித்தரல இன்னும். சரி சொல்லித்தரேன் இன்ஷால்லா.
சரி, யா அல்லாஹ், உங்கள் பாடத்தை நீ சொல்லிக் கொடு, உன்னுடைய கலாமை நாங்கள் ஓதுன ரப்பு, எங்களுக்கு ரஹமத்தும் பரக்கத்தும் செய்யலாம். இந்த குரானை எங்கள் உள்ளத்தில் வசந்தமாக்கி வையல்லா. அல்ஹம்துலில்லா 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 அல்ஹம்துலில்லா. எங்கள் பாடம் கற்றுக்கிற கிருபை செய்கிற க கருணையாளனே, உன்னுடைய கவிபடி ரஹமத்தை கொண்டும் பரக்கத்தை கொண்டும் சலவாத்தை கொண்டும் உன்னுடைய மென்மையை கொண்டும் எங்களுக்கு ரஹமத் செய்யல்லா. அரசு குருத்துக்கு அதிபதியானவனே, அகிலங்கெல்லாம் அதிபதியானவனே, ஈரழுத்து நீதிபதியானவனே, இப்படி எல்லாம் நம்ம புகழணும். முதல்ல சலா சொல்லிவிட்டு உங்களுக்கு புகழ தெரியும்னா நான் சொல்லி கொடுக்குற வச்சு நீங்கள் புகழ்ந்து பேசணும். புகழ்ந்து பேசுனா அல்லாஹ் வந்து என்ன செய்வான், நம்ம மேலே பிரியப்படுவான். மலக்கு மாட்ட சொல்லுவானா, இந்த அடியான் பாரு என்னை எப்படி புகழ்றான்னு சொல்லி சொல்லுவானா. அதனால புகழ்ந்துட்டு அல்லாஹ் எல்லா இபிலிசானத்தையும் இருந்து பாதுகாத்து நாங்களும் குரானை ஓதிக்கணும். உன் கலாம உடைய எல்லா நன்மைகளையும் இம்மைக்கும் மறுமைக்கும் நாங்களும் அடையின்றப்பு எங்களை கைவிட்டுறாத ரஹ்மானே, இப்லிசான்ட்ட எங்களை பிடிச்சி கொடுத்துறாதல்லா, எங்களுக்கு மறதியை கொடுக்காதல்லா, எங்களுக்கு வெறுப்பை கொடுக்காதல்லா, எங்களுக்கு சந்தோஷத்தையும் சாந்தியவும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆப்பியத்தையும் பாவ மன்னிப்பையும் எங்களுக்கு கொடுத்துறல்லான்னு கேட்டுட்டு ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, போதும். அப்புறம் பா பா காசா நாட்டு மக்களையும் பா பால பாலஸ்தீன மக்களுக்கும் அல்லாஹ் நீ மரம் கருணை காட்டி உன் ஹபீபுடைய ரஹமத்தை கொண்டும் பரக்கத்தை கொண்டு அவங்கள மன்னிச்சிடல்லா. ரொம்ப காலமாக கஷ்டப்படுத்துகிறோமோ எங்களை நிம்மதியாக வச்சிருக்கல, அது மாதிரி அவங்களுக்கு நிம்மதி அமைதி கொடுத்துடல்லா அப்படின்னு துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, வாரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பனா ஆத்தினா பித்தினா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.